செய்கின்றனவாம். அப்படி பிராட்டிக்கு பாற்கடலிலே தோன்றிய மகாலட்சுமி தாயாருக்கு தங்கம் போல் ஒளிரக்கூடிய ஹரிணிக்கு கஜங் கஜங் இந்த கஜலட்சுமியாக இருக்கக்கூடியவளை மக்கள் தொழுதிருக்கிறார்கள். அவள் எட்டு லட்சுமியாக நாம் அறிவோம். வீரலட்சுமி, விஜயலட்சுமி, வெற்றிலட்சுமி, கிரகலட்சுமி, சௌபாகியலட்சுமி, சந்தானலட்சுமி என்று, அன்னலட்சுமி என்று எத்தனையோ விதமாக அவளை அழை வாழ்வியல் நெறிகளும் நமக்கு உணர்த்துகின்றன. இந்த கஜங்களினோடு இருக்கக்கூடியதால் தான் திருக்கோவில் இருக்கின்றது. அப்படி இப்படி எம்பெருமானோடு போகின்ற திருமாலிருஞ்சோலையிலே எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமான் என்னே ஒரு கம்பீரமாக இருக்கின்றான் என்று அவனை யானை போல பார்க்கின்றார். அப்படி அவனுடைய கம்பீரத்தை வியந்து கொண்டே இருக்கும் போது இதோ வடவேங்கடமாம் திருப்பதியிலே, நம்முடைய இந்த திருப்பதியிலே இருக்கின்ற திருவேங்கடவனை பார்க்கின்றார். யானை போல தோன்றுகின்ற.
மேற்திசையிலே திருவரங்கத்திலே கண் வளரக்கூடியவன், அரங்கத்திலே ரங்கநாதனாக பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த எம்பெருமானை பார்க்கின்றார். அவரும் அவனுக்கு அவனுக்கு அவர் ஆழ்வாருக்கு அங்கே இருக்கின்ற எம்பெருமானை பார்த்தாலும் யானையைப் போலவே தோன்றுகின்றானாம். கீழ் திசையிலே திருக்கண்ணபுரத்திலே இருக்கின்றவனை பார்க்கின்றார். அவனும் எப்படி இருக்கிறான் என்றால் மத யானை போல இருக்கின்றானாம். ஆஹா, எந்த திருத்தலத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்தாலும் கம்பீரமிக்க பெருமை மிக்க யானை போன்றல்லவா தோன்றுகின்றான். தென்னானாய் வடானாய் குடபாலானாய் குணபாலமதானாய் என்னானாய் என்னானாய் என்று எம்பெருமானை அற்புதமாக அனுபவிக்கின்றார் ஆழ்வார்.